ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தாபா ஸ்டைல் காலிஃப்ளவர் ரோஸ்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. சப்பாத்தி நானுக்கெலாம் சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் நல்லா க்ளீன் பண்ணிட்டு உப்பு தண்ணியில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு போடும்போது அப்படியே மஞ்சள் தூளும் சேர்த்து ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண காலிஃப்ளவர்லாம் ஒரு பேக்கிங் ட்ரேயில் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பும் சில்லி ஃப்ளெக்ஸும் போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒன் செவன்ட்டியில் ஆஃப் அன் ஹவர் ஓவன் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தக்காளி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சாஸெல்லாம் நல்லா கெட்டிமாகணும். அந்த சமயத்தில் மஞ்சள் தூள், உப்பு தூள், சில்லி ஃப்ளெக்ஸ், மிளகுத்தூள் எல்லாமே போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நம்ம சாஸ் வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு காலிஃப்ளவர் நல்லா ரேஸ் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சின்னதாக இருக்கிற ஸ்டவ்வில் நான் ஹையில் வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி அந்த சாஸ்லாம் மறுபடியும் கெட்டிமான அப்புறம் இன்னும் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சாஸ்லாம் நல்லா கெட்டிமான அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், நல்லா கெட்டிமானோடனே நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர்லாம் எடுத்து அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் தண்ணி தேவைப்பட்டால் நல்லா சுடுற தண்ணி தான் ஊற்றணும், கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். ஃப்ளாஸ்க்லேருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஏற்கனவே காலிஃப்ளவர் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக குடமிளகாயும் கொத்தமல்லி இலையும் போட்டு இறக்குனா நம்மளுடைய தாபா ஸ்டைல் காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.